அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆட்சிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். எல்லாரும் நோய் இல்லாத வாழ்க்கை சிறுஞ்சிறப்பாக ஒற்றுமையோடு வாழ எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு gkastroல பார்க்க போற பாவக மாற்றம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு வகுப்பு அப்படின்னு வந்தவனே அவங்க கேட்கறது தசாபுத்தி பத்தி பலன் சொல்லும் போது கேட்கறது முக்கியமான கொஸ்டின் என்னன்னா பாவக மாற்றம். சார் செவ்வாய் 5ல இருக்கு சார், பாவகத்துல 4 இருக்கு சார், குரு 3ல இருக்கு சார், பாவகத்துல 2 இருக்கு சார். இப்படி ஒரு கேள்வி. அந்த கேள்வி கேட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு எளிமையான பதில் சொல்லணும். என்ன சொல்றது? இதுக்கு ஒரு எளிமையான பதில் சொல்லணும். என்ன சொல்றது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ராசி கட்டத்துல இருக்கிறதும் வேலை செய்யும், பாவகத்துல இருக்கிறதும் வேலை செய்யும். எது முடிவா வேலை முடியும்னா பாவகம் தான் ஜெயிக்கும். ராசி கட்டம் குணத்தை வெளிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாவக சக்கரம் செயலை வெளிப்படுத்துவதில் முன்னிலை பங்கு வகிக்கிறது. வீடு கட்டணுங்கிற எண்ணம் ராசி கட்டத்தினால உருவாகுது. வீடை கட்டுவோமா மாட்டோமாங்கிறது பாவ சக்கரம் உறுதி செய்யும். இந்த ரெண்டையும் நல்லா வித்தியாசப்படுத்திட்டீங்கன்னா கிளியர். ஒரு பாடத்துடைய ஏஜென்சியே சொல்றோம். அதுதான் எங்களுக்கு இருக்கிற விஷயம். ஜிகேஎஸோட என்ன சிறப்புன்னா, என்ன பாடமோ அது அப்படியே இருக்கும். ஏதோ ஒரு சிம்பிளா. அப்ப இது ஒரு உதாரணத்துல புரிஞ்சு 3-4 உதாரணத்தை பார்ப்போம். முதல் உதாரணத்துல ஒருத்தருக்கு 7ஆம் அதிபதி பாவகத்துல 8ல இருக்கு. 7 இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பாவகத்துல 8ல போயிருக்கு. அவர் கேட்கிறார், எனக்கு வந்து 7 நிற்கக்கூடிய கிரகம் பாவ சக்கரத்துல 8ல நிற்கிறேன் கேட்கிறார். அப்ப 7ஆம் வீட்டு வேலையை செய்யவே செய்யாதானா திருமணம் தான் பண்ண போவார். திருமண ஆசையை தான் தூண்டும். ஆனா அந்த ஆசை நிறைவேறும் போது அது பெருத்த அவமானத்தை கொடுக்காம போகாது. அவமானத்தை கொடுப்பதற்காக திருமண ஆசையை தூண்டுகிறது.
ஏழுல புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பாவத்துல 8க்கு போகும்னு வச்சுக்கோங்க. புதனோட நட்சத்திரமான ஆயில்யம் கேட்ட ரேவதி, புதனோட ராசியான மிதுனம் கன்னி, இந்த ராசிக்காரங்கெல்லாம் வந்து நம்மள இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் ஆசையை தூண்டுவாங்க, கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்க பண்ணுன்னு. அடுத்த 10 இவன் வந்து பண்ணிட்டீங்களான்னு சொல்லி அந்த கிரகமே அதோட நட்சத்திரத்திலேயோ அதோட வீடுகளில் இருக்கிற நபர்களாலே பஞ்சாயத்து பண்ணி அவமானப்படுத்துவாங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல். அதே இன்னொரு ஜாதகத்திற்கு அதே 7ல புதன் பாவகத்துல 6ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே புதனோட நட்சத்திரம் ராசி உள்ளவங்க திருமணத்தை பண்றதுக்கு நல்ல விதமா ஊக்கப்படுத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சோன்னே அந்த குடும்பத்துல சண்டை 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 சண்டை. ஏன்னா பாவகத்துல 6ல இருக்கு, அதான் தீர்மானிக்க போகுது. பெரிய பெரிய பிரச்சனை, இது தீர்க்கவே முடியாத பிரச்சனையா அப்படி இருக்கும். இன்னும் ஒரு அற்புதமான விஷயம், ஒருத்தருக்கு வந்து ராசி கட்டத்துல 13 இருக்கு, பாவகத்துல 10ல இருக்கு. தொழில் பண்றாரு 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 பண்றாரு, 45 வருஷமா பண்றாரு. அவர் சம்பளத்தை மட்டும் தான் அது வந்து எடுக்க முடியும். ராசி கட்டத்துல 11 இருக்கு இல்லையா, அது ஆர்வத்தை தூண்டுது, ஆசையை தூண்டுது, லாபம் கிடைச்சிரும்னு நம்புறாரு. தன் வாழ்நாள் முழுவதும் அந்த அந்த ராசி கட்டக்கூடியதும் அந்த எண்ணங்களை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். தசாபுத்தி ஜட்ஜ்மெண்ட், உனக்கு லாபத்துடைய விரயமான தொழில் உண்டு, லாபம் இல்லை. தொழிலோட லாபம் உண்டுன்னு சொல்லவே சொல்லாது. அப்ப ராசி கிட்டத்திலையும் பாவத்திலையும் எதுவும் ஒரே இடத்துல இருக்கோ அது அந்த வீட்டு பலனை சலனம் இல்லாமல் கொடுக்கும். அதான் அது முக்கியமான வார்த்தை. ஸோ அது நம்ம திரும்ப திரும்ப அதை ஞாபகம் வச்சுட்டே வந்தா சரி. லக்னாதிபதி பாவா சக்கரத்துல 12ல இருக்கிறார், ராசி சக்கரத்துல 1ல இருக்கிறார். இதுதான் பாவக மாற்றம். அவர் சொந்த ஊர்ல இருக்குன்னு தான் நினைப்பாரு, ஆனா கிரகம் வெளியூர்ல கொண்டு போய் தள்ளிடும். அவர் சொல்லுவாரு, நான் எனக்கு லக்கணத்துல அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு. இதே லக்கணம் வச்சுக்கிறோம், கன்னி லக்கணம், லக்கணத்துல புதன் திக்பலத்துல இருக்கு, ஆனா பாவக சக்கரத்துல அது 12ல இருக்குன்னு வச்சுக்கிறோம். சொந்த ஊர்ல பெரிய லெவல்ல இருக்கணும் பெருமையா ஆசைப்படுவார். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் அவர் சொந்த ஊருக்கு நல்ல சோறு சாப்பிடுவார். ஊரை விட்டு வெளியில போனாதான் நல்ல வருமானம், ஊரை விட்டு வெளியில போய் தான் நல்ல திருமணம், ஊரை விட்டு வெளியே போய் தான் நல்ல கல்வி. சொந்த ஊர்ல அடிப்படை வசதிகள் கிடைக்கும். ஏன்னா திக்பலம் பெற்ற கிரகம் லக்கணத்துல இருக்கு. நம்மளுடைய இன்னொரு விதி இருக்கு, திக்பலம் பெற்ற கிரகம் 27 யோகத்தை தரும். யோகத்தை தரக்கூடிய தன்மை திக்பலத்துல இருக்கு. எப்ப தரும்? அது 27 வயசுல. எந்த இடத்துல தரும்? வெளியிடங்களில். சொந்த இடத்துல தரக்கூடிய யோகத்துடைய மதிப்பு 100 ரூபாய்னா வெளியிடத்துல அதோட மதிப்பு 1000. இப்படிதான் ஒரு பாவக மாற்றம். நின்ற ராசி ரீதியாக ஒரு கிரகம் எண்ணங்களையும் ஆசைகளையும் உணர்வுகளையும் ஊக்கப்படுத்துகிறது.
அது தனது தசாபுத்திகளில் தான் நின்ற பாவகத்தின் வேலை தெளிவாச்சு. இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா சரி. நம்ம ஒவ்வொரு முறையும் gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த நீண்ட நாள் குழப்பம் போட்டு அப்படியே குழஞ்சிட்டு விஷயத்த சிம்பிளா இதுதான் ரோல் அப்படின்னு கற்றுக் கொடுக்கறது தான் நம்ம முக்கியமான வேலையை செஞ்சுட்டு வரோம். ஸோ ஒவ்வொரு மாதங்களையும் ஒரு ஒரு எல்லாத்துக்கும் ஜோசியம் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையா இந்த வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்பர் தொடர்பு வந்து படிக்கலாம். இந்த மாசத்துல மார்ச் மாசம் 31ஆம் தேதி மாலையில ஆன்லைன் வகுப்பா நடக்கிறது. ஒரு ஒரு முறையும் அந்த பாடத்துக்குரிய அளவு இன்னும் விரிவாகவும் சுருக்கமாகவும் போய்கிட்டே இருக்கு. ஸோ கூடுதலாக ஒரு தன்மையை தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஒரு ஜோதிடம்ங்கிற ஒரு ஊன்றுகோலை வச்சு இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயணத்தை கடக்கிறது சிறப்பா இருக்குங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன். இது இல்லாமல் சிறப்பு வகுப்புகள் படிக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க உபகிரகங்களை பற்றின வகுப்பு மார்ச் 4, 5 தேதியில ஈவினிங்ல ஆன்லைன் வகுப்பா நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கும் படிக்கலாம். இந்த ரெண்டுமே உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா ஜோதிடம் விளங்குங்கிறது உறுதிப்படுத்தும். மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அதுவரை எல்லாம் வல்ல எம்பெருமான் உச்சிஷ்டவாமி ஆசீர்வாதை வழங்கட்டும்.